என்னமே ஏன் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே ஏன் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர, அவ வந்தா தேடியே தன்னை நேரம் நிக்குது, மோகம் சொக்குது, வார்த்தை திக்குதம்மா, நெஞ்சில் பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டம்மா. கட்சி சேர நிக்குது, கண்ணலைக்குது, பொன்னணைந்திடவா, அன்பு தேங்கி நிக்குது, வந்தெடுத்துக்கம்மா. யாரும் பார்த்து நின்னு பேசவில்லை, காத்து நின்னு கொடுத்ததில்ல, நீயும் வந்து பார்த்ததால பனியும் பத்திக்கிச்சே. கண் மறைச்சு போற புள்ள முன்னழைச்சது யாரும் இல்ல, ஓ மனசில் நான் விழுந்த நானும் தங்கிடவே. எண்ணமே ஏன் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர, அவ வந்தா தேடியே தன்னை நேரம் நிக்குது, மோகம் சொக்குது, வார்த்தை திக்குதம்மா, நெஞ்சில் பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டம்மா. கட்சி சேர நிக்குது, கண்ணழைக்குது, பொன்னணைந்திடவா, அன்பு தேங்கி நிக்குது, வந்தெடுத்துக்கம்மா.